பாலைவனமாக்கும் நோக்கத்தோடு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த டங்ஸ்டன் திட்டம் இங்கு வந்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் முழுவதும் பாதிக்கப்பட்டு நாங்கள் ஏதோ அகதிகளைப் போல வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். இதில் முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக நான் முதல்வராக இருக்கும் வரை இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வரவிட மாட்டேன் என்று சொன்னார். அது எங்கள் நெஞ்சை தொட்ட வார்த்தை. அதற்கு பின்னாலே சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த திட்டம் கொண்டு வர விடமாட்டோம் என்று ஆணித்தரமாக கூறினார். இவை இரண்டும் சொன்னதற்கு பின்னாலே தான் மத்திய அரசு இதிலே கவனம் செலுத்தி இதை கொண்டு வர கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வாழ்க்கை பாழடையும். அதற்கும் பின்னாலே முதல்வர் தீர்மானம் போட்டு விட்டார். அவருக்கு அதை எதிர்த்து நாம் எந்த காரியமும் பண்ண முடியாது, டங்ஸ்டன் தொழிற்சாலையை கொண்டு வர முடியாது என்ற நோக்கத்திலே இப்பொழுது அவர்கள் கைவிட்டு முடியாத சூழலே அவர்கள் கைவிட்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த சூழல்.
பொங்கல் பண்டிகையை நாங்கள் எல்லா சமுதாயம் இருக்கோம். பெரிய பொங்கல் பண்டிகை எங்களுக்கு சிஎம் கொடுத்துருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றி நன்றி. நாளைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு வரவேற்கிறோம். எல்லா நாடுகளும் சேர்ந்து வரவேற்கிறோம்.
சட்டமன்ற தீர்மானத்திற்கு அடிக்கோடிட்ட முதலமைச்சர் அவர்களை நன்றி சொல்வதற்கும், மறுபுறத்தில் எங்களது நாட்டுக்கு நாற்பத்தெட்டு கிராம மக்களை நேரடியாக சந்தித்து சட்டமன்றத்தில் அவர் நிறைவேற்றிய அனைத்து விவரங்களையும் தெளிவாக சொல்வதும், அந்த பகுதி மக்கள் பாதிச்சிருந்த நிலையில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவிப்பதற்காக நாங்கள் வந்திருந்தோம். அவரும் நாளைய தினமே நான் வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டதற்கு மிக மிக நன்றி.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அவர் ஒரு படி மண்ணை கூட நான் எடுக்க விட மாட்டேன் அப்படி என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார், வரவிட மாட்டேன். இந்த செய்திக்கு பின்னால் நாங்கள் அனைவரும் மிக நிம்மதியாக இருந்தோம். இதற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டும் அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் பொருட்டும் எங்கள் பகுதியில் வந்து சேர வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் அவருடைய முதலமைச்சர்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் சொல்லி ஒத்து.